தேவநேயப் பாவாணர். தேவநேயப் பாவாணர் வந்து அவரோட காலம் பிப்ரவரி 7, 1902லேருந்து ஜனவரி 15, 1981 வரை. பெற்றோர் வந்து ஞானமுத்து பரிபூரணம். ஊர் வந்து சங்கரன் கோவில். கல்வி வந்து பண்டிதர், புலவர், வித்துவான், முதுகலை தமிழ், POL. இவரோட சிறப்பு பெயர்கள் வந்து மொழி ஞாயிறு, தனித்தமிழ் ஊற்று, செந்தமிழ் ஞாயிறு, இலக்கிய பெட்டகம், இலக்கணச் செம்மல், தமிழ் மானம் காத்தவர், தமிழ், தமிழ் பெருங்காவலர், செந்தமிழ் செல்வர், தமிழர் நலம் காப்பதனையே உயிர் மூச்சாக கொண்டவர் முதலிய 174 சிறப்பு பெயர்கள் வந்து இருக்குது. இவர் வந்து மன்னிப்பு அப்படிங்கிறது வந்து உருது சொல், பொறுத்து கொள்க அப்படிங்கிறதான் தமிழ் சொல் அப்படின்னு சொல்லியிருப்பார். தமிழின் தொன்மையை உலகறிய செய்தவர் யாருன்னா கால்டுவெல். தனி தமிழுக்கு வித்திட்டவர் வந்து பரிதிமாற் கலைஞர். தமிழை தழைக்க செய்த செம்மல் வந்து மறைமலை அடிகளார். தமிழை ஆளென வளர்த்து மாண்புறச் செய்தவர் வந்து தேவநேய பாவாணர். இவரோட ரெண்டு கண்கள் வந்து மொஹஞ்சதாரோ ஹரப்பான்னு சொல்கிறாங்க. உலகின் முதல் மொழி தமிழ். இந்திய மொழிகளுக்கு மூலமும் வேரும் தமிழ்தான். திராவிட மொழிகளுக்குள் தாய்மொழி தமிழ் அப்படின்னு வாழ்நாள் முழுவதும் ஆய்வு செய்து நிறுவியவர் தான் இந்த பாவாணர். தமிழை வடமொழி வல்லாண்மையினின்று மீட்பதற்காகவே இறைவன் என்னை படைத்தான் என்று சொல்லியிருப்பார். பகலுணவு பகல் உணவாகவும் இரா உணவு இரா உணவாகவும் அப்படின்னு தாரமங்கலத்தில் அவங்க ஃப்ரெண்டு வீட்டில் இருக்கும்போது சாப்பிட்டதை பற்றி சொல்லியிருப்பார். அதுக்கப்புறம் இவர் வந்து 43 நூல்கள் வந்து எழுதியிருக்காரு. அதில் சில நூல்கள் வந்து தமிழ் வரலாறு, முதல் தாய்மொழி, தமிழ்நாட்டு விளையாட்டுகள், தமிழ் திருமணம், வடமொழி வரலாறு, தமிழர் மதம், மண்ணிலே விண், பண்டைய தமிழ் நாகரிகமும் பண்பாடும், உயர்தர கட்டுரை இலக்கணம், சொல்லாராய்ச்சி கட்டுரை, திருக்குறள் மரபுரை, இதெல்லாம் இவர் எழுதின நூல்கள். 1874 மே 8 சொற்பிறப்பியல் அகரமுதலி திட்ட இயக்குனராக இருந்திருக்காரு. 200க்கும் மேற்பட்ட ஆய்வு கட்டுரைகளை வந்து எழுதியிருக்காரு. எனக்கு வறுமையும் உண்டு, மனைவி மக்களும் உண்டு, அவற்றோடு மானமும் உண்டு அப்படின்னு சொல்லியிருப்பார். இவரோட பேரில் சென்னை அண்ணா சாலையில் மாவட்ட நூலகம் வந்து அமைச்சிருப்பாங்க. ராஜபாளையம் முரம்புல பாவாணர் கோட்டமும் அவர் உறவு சிலையும் அவர் பேரில் ஒரு நூலகமும் அமைச்சிருப்பாங்க. 1981 ஜனவரி 5 மதுரையில் நடைபெற்ற உலகத்தமிழ் மாநாட்டின் போது மாந்தன் தோற்றமும் தமிழர் மரபும் அப்படிங்கிற தலைப்பில் வந்து சொற்பொழிவாற்றியிருப்பார்.